பெயரால் என்று நான் சில சான்றுகளை சொல்கிறேன். இந்த சாபிகள் நிறைந்திருக்கக்கூடிய இந்த ஊரிலே, சாபிகள் அதிகமாக இருக்கக்கூடிய காயல்பட்டினத்திலே, சாபிகள் அதிகமாக இருக்கக்கூடிய கீழக்கரையிலே, எங்கெல்லாம் சாபி ஜாஸ்தியா இருக்கிறாங்களோ அங்கே சமாதிக்கு ரொம்ப கூடுதல் முக்கியத்துவம் இருப்பதை நீங்க பார்ப்பீர்கள். கழுத குதிரையெல்லாம் அவுளியாவாக்கக்கூடியவர்கள் யாரா இருப்பார்கள் பார்த்தா சாபியாக்கள் வசிக்கிற ஊர்ல இது பூரா இருக்கும். அதுக்கெல்லாம் என்ன ஆதாரம் காட்டுவாங்க? ஃபிக்ஹ் கிதாபுல ஆதாரம் காட்டுவாங்க. சாபி மதுஹப் என்ன தெரியுமா? சாபி இமாமுடைய கொள்கை என்ன தெரியுமா? சாபி இமாம் தன் கைப்பட அல் உம்மு என்ற நூலிலே எழுதி வைத்திருக்கிற கொள்கை என்ன தெரியுமா? என்ன சொல்றாங்க? சாபி இமாம் சொல்கிறார்கள், என்னுடைய காலத்திலே நாங்கள் வசித்த பகுதியிலே ஏராளமான சமாதிகள் கட்டப்பட்டன. எங்கள் நாட்டில் எங்கள் காலத்தில் வாழ்ந்த ஆட்சியாளர்கள் அவற்றை இடித்து தகர்த்து தரை மட்டமாக்கினார்கள். எங்கள் காலத்தில் வாழ்ந்த ஒரு அறிஞரும் அதை எதிர்க்கவில்லை. உம்முல எழுதுகிறார் ஷாஃபி இமாம். நீ ஷாஃபி மதுஹபா இருந்தால் என்ன செய்ய வேண்டும்? உண்மையில் ஷாஃபி இமாமை மதிக்கிறவராக இருந்தால் என்ன செய்ய வேண்டும்? இலங்கையில் இவ்வளவு தியாரங்கள் இருக்குமா? காயல்பட்டத்தில் இவ்வளவு தியாரங்கள் இருக்குமா? இது ஹனபிகள் இவ்வளவு பரவாயில்லை, கொஞ்சம் கம்மியா இருப்பான், பரவாயில்லைன்னு அர்த்தம். இவன் 100 கபர் வச்சா அவன் 25 வச்சிருப்பான், அப்படி பரவாயில்லை. அப்ப எங்க பார்த்தாலும் கபர், எதை எடுத்தாலும் தர்கா அவுலியான்னு ஆக்குறீங்களே, இந்த கூத்துகள் எல்லாம் யார்கிட்ட இருக்கிறது? ஷாஃபி என்று சொல்லக்கூடியவர்களிடத்தில் இருக்கிறது. எதை அடிப்படையாக கொண்டிருக்கிறது? இவங்க 200 வருஷத்துக்கு முந்தைய மலையாளத்தான் எழுதின புத்தகத்தை வச்சுக்கிட்டு, ஒரு மலையாளி எழுதின புத்தகத்தை வச்சுக்கிட்டு அதுல நல்லடியார்களுக்கு தர்கா கட்டுறான்னு எழுதி வச்சுக்கிட்டானா. யார் எழுதுனா? 200 வருஷத்துக்கு முந்தைய ஒருத்தன் அந்த மகான் பேரை பயன்படுத்தி நல்லடியார்களுக்கு கபர் கட்டுவது லாபாச குபூரி சாலிஹீன், சாலிஹீன்களுடைய கபரை கட்டுவது தப்பு இல்லை என்று எழுதி வச்சான் பாரு. இதை வச்சுக்கிட்டு தான் இந்த தர்காவெல்லாம் கட்டுறான். 200 வருஷத்துக்கு முந்தைய ஒருத்தன் எழுதுனது ஷாபி மதுஹபா? ஷாபி இமாம் தன் கையால் எழுதினாரே அது ஷாபி மதுஹபா? சொல்லுங்கள் பதில். இடிச்சு ஷாபியை பின்பற்றினா இந்த இலங்கையில ஒரு கபர் இருக்கலாமா? ஷாபி ஒரு காலத்திலும் அவர் மதுஹபை பின்பற்றியவராக இருக்கவில்லை. அல்லாவுக்கும் ரசூலுக்கும் கட்டுப்பட்டவராகவே வாழ்ந்து கட்டுப்பட்டவராக மரணித்தார். மனிதன் என்ற முறையிலே சில Hadhees கள் கிடைக்காமல் இருக்கலாம். உட்காருங்க, கடைசியா பாவா முடிஞ்ச உடனே உங்களுக்கு டைம் தருகிறேன். இதே மேடையில் வந்து கேட்கலாம். உட்காருங்க. அதான் இந்த சலசலப்பெல்லாம் காட்டக்கூடாது. பாருங்க, இப்ப நான் கிதாபை எடுத்து காட்டுவேன், ஆதாரத்தை காட்டு. உட்காருங்க, ஆதாரம் காட்டுவேன். சலம் தாங்க, உட்காருங்க, உட்காருங்க, நீங்களும் உட்காருங்க, தாங்க மத்தவங்க உட்காருங்க, மத்தவங்க உட்காருங்க, நான் பாத்துக்கிறேங்க, நீங்க உட்காருங்க. ஒண்ணு வேணாம் தாங்க, நீங்களும் உட்காருங்க. நீ சகோதரர்களே, நீங்க எல்லாம் உட்காருங்க.
நீங்க எல்லாம் உட்காருங்க தம்பி, உட்காருங்களா இல்லையா? அன்பு சகோதரர்களே, இது மாதிரியான அன்பு சகோதரர்களே, இந்த மாதிரியான சலசலப்புகள் எல்லாம் நாங்கள் பழகி போன ஒரு விஷயம். நான் என்ன சொன்னேனோ அதை மேடையில் நிரூபிச்சு விட்டு போவேன். இந்த மாதிரி கூச்சல் போடாம, இந்த மாதிரி சலசலப்பு காட்டாம நீங்க கொண்டு வர சகோதரர்களை கேளுங்க, நீங்கள் கொண்டு வருகிற எந்த ஆதாரத்தையும் இதே மேடையில உங்களை கொண்டு வர வைத்து கேட்டு நீங்கள் சொல்றது பொய் என்று நிரூபித்து விட்டு நான் செல்வேன். அமைதியா உட்கார்ந்து கேளுங்க, விட்டு ஓட மாட்டோம். எல்லா ஆதாரம் வச்சிருக்கோம். உட்காருங்க, நீங்க உட்காருங்க. இப்படி மத்தவங்க உட்காருங்க. நீங்க என்னங்க, நாம டாபிக்ல போயிட்டே இருப்போம். அன்பு சகோதரர்களே, அப்ப ஷாஃபி இமாம் அவர்கள் என்ன கொள்கையை சொன்னார்களோ அதற்கு மாற்றமான ஒரு கொள்கையைத்தான் இன்றைக்கு ஷாஃபி மதுஹபி என்ற பெயரிலே நடைமுறைப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள் என்பதற்கு ஏராளமான சான்றுகளை நாம் பார்க்கிறோம். நம்ம மக்கள் உட்கார சொன்ன
மேடைக்கு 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 வர சொல்லுங்க. அந்த சகோதரர் மேடைக்கு வரட்டும்.
மேடைக்கு வர சொல்லுங்க வரேன்.
அந்த சகோதரர் மேடைக்கு வரட்டும்.
சரி, அன்பு சகோதரர்களே, ஷாஃபி இமாம் அவர்கள் தங்களுடைய உம்மு என்ற நூலிலே, ஷாஃபி இமாம் அவர்கள் தம்முடைய உம்மு என்ற நூலிலே இன்னொரு சட்டத்தை எழுதி வைத்திருக்கிறார்கள். அந்த சட்டத்தை இன்றைக்கு ஷாஃபி என்று சொல்லிக் கொள்ளக்கூடியவர்கள் யாராவது கடைபிடிக்கிறார்களா என்பதற்காக இதையும் நான் உங்களுடைய கவனத்திற்கு கொண்டு வர விரும்புகிறேன். இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தம்முடைய உம்மு என்ற கிதாபிலே ஒரு சட்டத்தை நமக்கு சொல்கிறார்கள். அமைதியா இருங்கன்னு சொல்றதுதான் சட்டம் வரும். உட்காருங்க, ஒருத்தன் சொல்ல வேணாம். ஷாஃபி இமாம் அவர்கள், அன்புள்ள சகோதரர்களே, ஜும்மாவிலே, வெள்ளிக்கிழமை ஜும்மாவிலே நம்முடைய நாட்டிலே இலங்கையிலே ஷாஃபி மதுஹபுடைய பள்ளி வாசல்களிலே இரண்டு பாங்குகள் சொல்லப்படுவதை நீங்கள் பார்க்கிறீர்கள். ஷாஃபி மதுஹபுடைய பள்ளி வாசல்களிலே, ஹனபி மதுஹபுடைய பள்ளி வாசல்களிலே, மாலிக் மதுஹபுடைய பள்ளி வாசல்களிலே, ஹம்பலி மதுஹபுடைய பள்ளி வாசல்களிலே வெள்ளிக்கிழமை ஜும்மா தினத்திலே இரண்டு பாங்குகள் சொல்லப்படுகின்றன. இந்த இரண்டு பாங்குகள் சொல்லப்படுவதற்கு ஷாஃபி இமாமுடைய நூலிலே ஆதாரம் இருக்கிறதா? இதுதான் இப்போது முன்னாடி உள்ள கேள்வி. அப்ப அதாவது ஜும்மா அன்னைக்கு வெள்ளிக்கிழமை என்று ஜும்மாவுக்கு இரண்டு பாங்குகள் சொல்லப்படுவதை நீங்கள் பார்க்கிறீர்கள். இந்த இரண்டு பாங்கு சொல்லப்படுவது எப்படி இந்த சமூகத்திலே நடைமுறைக்கு வந்தது என்றால், இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்கிறார்கள், அவர்கள் எழுதிய அல் உம்மு என்ற நூலிலே இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்கிறார்கள். என்ன சொல்கிறார்கள்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திலே வெள்ளிக்கிழமை அன்று இமாம் மெம்பரிலே ஏறிய பிறகு பாங்கு சொல்லப்படுவதுதான் வழக்கமாக இருந்தது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் மாத்திரம் இல்லாமல் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய காலத்திலும் ஜும்மாவுக்கு ஒரு பாங்கு சொல்லப்படுவதுதான் வழக்கத்திலே இருந்தது. உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய காலத்திலும் வெள்ளிக்கிழமை ஜும்மா தினத்திலே ஒரு பாங்கு தான் சொல்லப்பட்டு வந்தது. உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹுடைய ஆட்சி காலத்தில் தான் மக்கள் ஜும்மாவுக்கு தாமதமாக வருகிறார்கள் என்பதை கண்ட உஸ்மான் ரலி அவர்கள் என்ன செய்தார்கள் என்றால், கடை வீதியிலே ஒரு பாங்கை, ஒரு அறிவிப்பை செய்யுமாறு அவர்கள் ஒரு கட்டளை போட்டார்கள் என்ற ஒரு Hadhees சஹீஹுல் புகாரியிலே இன்னும் பல ஏராளமான நூல்களிலே பதிவு செய்யப்பட்டிருப்பதை பார்க்கிறீர்கள். அப்ப இதுல என்ன பொருள் என்று கேட்டால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாங்க இதுல எல்லா குழப்பத்துக்கும் நீங்க தான் காரணம்.
ஹலோ,
நம்ம ஆளுக்கு உட்காருங்க, பேசாம இருங்க.
நம்ம ஆளுக்கு ஒண்ணு செய்யாதீங்க, உட்காருங்கப்பா. நீங்க சகோதரர் மத்த உட்காருங்க. அன்வர் உட்காருங்க, கீழே உட்காருங்க.
நீங்க தான் காரணமே தவிர, அன்பு சகோதரர்களே, இப்ப பிரச்சனைக்கு வருவோம். இப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு, நான் சொன்ன எல்லாத்துக்கும் ஆதாரத்தை காட்டி எடுக்க விட்டுருக்கிறேன். லேப்டாப் வந்த உடனே என்னென்ன நூல்கள்ல என்னென்ன இருக்குன்னு அடுக்கடுக்கா நான் எடுத்து காட்டுவேன். உட்காருங்க. மறைய நம்ம இவர் ஏன் போறாரு? மறுபடியும் பாருங்க, இந்த சேப்பு சட்டக்கார நம்மால் தான் வரும்.
ஹலோ ஹலோ, நம்ம சகோதரன் தயவு செய்து உட்காருங்க, உட்காருங்க, கட்டுப்படுங்க. நம்ம சகோதரர் தேவையில்லாம கத்திட்டு இருக்கீங்க, உட்காருங்க. அமைதினா என்ன என்ன என்னன்னு தெரிஞ்சுக்கிறீங்க. ஹலோ, நம்ம சகோதர கட்டுப்பாடா இருங்க, போதும்.
நீங்க ஒரு சவுண்ட் விடுங்க.
நம்ம சகோதர கட்டுப்பாடா இருங்க, கட்டுப்படுங்க, அவ்வளவுதான். தெரியுதா? இப்ப அந்த ஆதாரத்தை இந்த லேப்டாப் வந்தோட இந்த மேடையில நிரூபிக்காமல் இந்த PJ போக மாட்டார் இன்ஷா அல்லாஹ். தெரியுதா? எதையும் வந்து அள்ளி வீசக்கூடிய கூட்டம் அல்ல. அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு காட்டப்பட்ட கூட்டம். உண்மையை மட்டும்தான் பேசிருக்கிறோம். உண்மை இல்லாத ஒன்றை எங்களுடைய வாயிலிருந்து வராது, அதை விடவும் மாட்டோம்.
அன்பு சகோதரர்களே, ஜும்மாவுடைய தினத்திலே எல்லாத்தையும் ஆதாரத்தில் சொல்லுவோம், ஒண்ணு ஒண்ணு எல்லாத்தையும் பேசப்பட வேண்டும் இன்ஷா அல்லாஹ். ஜும்மாவுடைய தினத்திலே நமது பகுதிகளில் ஷாபி மதுஹப் மக்கள் வாழுகிற பகுதிகளில் 2 பாங்குகள் சொல்லப்படுவதை நீங்கள் பார்க்கிறீர்கள். உங்கள் ஊரிலும் 2 பாங்குகள் சொல்லப்படும். இந்த 2 பாங்குகள் சொல்லப்படுவதை பற்றி ஷாபி இமாம் என்ன சொன்னார்கள், ஷாபி மதுஹப் என்ற பெயரில் நம்முடைய நடவடிக்கைகள் எப்படி இருக்கின்றன, ஷாபி இமாமுக்கும் ஷாபி மதுஹபுக்கும் சம்பந்தம் இல்லை என்பதற்கு இந்த பாங்கையும் ஒரு உதாரணமாக நான் உங்களுடைய கவனத்திற்கு கொண்டு வர விரும்புகிறேன். அது என்ன பாங்கு? நபி புகாரியில வரக்கூடிய Hadhees. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திலும் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய ஆட்சி காலத்திலும், யார் பக்கத்தில் நிக்க வேணாம், பக்கத்தில் நிக்க வேணாம், உமர் ரலியல்லாஹுடைய ஆட்சி காலத்திலும் ஜும்மாவுக்கு பாங்கு என்பது இமாம் மிம்பர்ல ஏறிய பிறகு சொல்லப்படுகிற அந்த ஒரு பாங்காகத்தான் இருந்தது. அதாவது ரசூலுல்லாஹ்வுடைய காலத்துல ஒரு பாங்கு தான் ஜும்மாவுக்கு. எப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிம்பர்ல உட்கார்ந்த உடனே ஒரு பாங்கு சொல்லுவாங்க, அதான் பாங்கு. அபூபக்கர் ஆட்சி காலத்திலும் அதுதான் பாங்கு, உமர் ரலியல்லாஹுடைய ஆட்சி காலத்திலும் அதுதான் பாங்கு. உஸ்மான் ரலியல்லாஹுடைய காலம் வந்த உடனே என்ன ஆகுதுன்னு கேட்டா ஜும்மாவுக்கு மக்கள் வரமாட்டேங்கிறாங்க, லேட் ஆகுறாங்க Bayan உக்கு. உடனே என்ன செய்யறாங்க, உஸ்மான் ரலியல்லாஹுடைய காலத்துல ஒரு அழைப்பு